கல்விச் செல்வத்தை அள்ளித்தரும் ஹயக்ரீவர். ஞானானந்தமயம் தேவரம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவமுபாஸ்மஹே. ஞானமும் ஆனந்தமும் தன்மயமாக கொண்ட பழுதின்றி தூய்மையான வெண்மை திருமேனியராய் அறிவு தரும் சூரிய ஒளியினும் மிக்க தேஜஸ் மிகுந்தவராக ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவரை நம் முன்னோர்கள் போற்றினர். வித்யாமூர்த்தி என்று ஸ்ரீ பாஞ்சராத்திர ஆகமத்துள் பல சம்ஹிதைகளும் முதலாவதாக போற்றுகின்றன. பரிமுகமாய் அருளும் பரமன் என்று, மயர்வர மதிநலம் அருள்பவன் என்றும் ஞானப்பிரானாக ஆழ்வார்கள் போற்றுகின்றனர். சுவாமி தேசிகன், வாதிராஜ சுவாமி ஆகிய பல அருளாளர்கள் கையில் கனியென்ன ஹயக்ரீவரை காட்டித் தந்தார்கள். வேதங்களின் ரூபமாகவே போற்றப்பெறும் ஸ்ரீலக்ஷ்மி ஹயக்ரீவரை முனிபுங்கவர்கள் தியானத்தாலும் யாகத்தினாலும் அர்ச்சித்தலாலும் உபாசனை செய்து காரிய சித்தி பெற்றனர். வெள்ளை பரிமுக தேசிகரை ஸ்ரீமத் ராமானுஜர் வகுத்த ஆச்சாரிய பீடங்களும் ஸ்ரீ மடங்களும் ஆராத்திய தெய்வமாக போற்றுகின்றனர்.